இப்ப அன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். என்ன பேசிக்கிட்டு இருந்தோம்னா, நாலாம் இடம் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி மார்பகம் அப்படின்னு சொன்னோம். எதுக்காக நாலாம் இடத்தை மார்பகம் வச்சாங்க அப்படின்னா, அந்த இடத்துல வீட்டுக்கு அதிபதியா சந்திரனே வச்சாங்க. சந்திரன்னா பால், தாய்மை, தாய்மை இழந்த பெண்கள். மாட்டுக்கு வந்து அந்த பால் கறக்கக்கூடியது மடியில வச்சிருக்கிறாங்க, காலுக்கு கீழே, கவட்டை காலுக்கு கீழே. ஆனா இங்க நம்ம மனிதர்களுக்கு மார்பகத்துல வச்சிருக்கிறாங்க. கடவுள் ஏதோ ஒரு காரணத்துக்காக வச்சிருக்கிறாரு, அந்த இடத்துல சந்திரனை வச்சிருக்கிறாங்க. அப்ப மார்பகம் பெருசா இருக்கிறதும் சிறுசா இருக்கிறதும் யாரு கையில இருக்குதுன்னு அன்னைக்கு பேசுனா குரு கையில இருக்குது. ஏன்னா குருன்னா தான் கொழுப்பு, கொழுப்புனாதான் கட்டித்தன்மை அல்லது பெருசாக்குறது, அந்த சதை பிடிப்பை சொல்றது. கொழுப்புக்கு காரகம் குரு. அதனாலதான் குரு அந்த வீட்டுல உச்சமா வச்சிருக்கிறாங்க. எப்படி காலபுருஷனுக்கு நாலாம் இடத்துல குருவை வந்து உச்சமா வச்சிருக்கிறாங்க. அப்ப குரு வந்து அந்த இடத்துல உச்சமாகவும் சந்திரனுக்கு அந்த இடத்துல ஆட்சி வீடாகவும் வச்சிருக்கிறாங்க. சரி, காலபுருஷனுக்கு 4க்கு அதிபதியும் சந்திரன் தான், குருவும் 12க்கு அதிபதி குருவும் தான். ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாதான் தாம்பத்தியம், ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாதான் புத்திர பாக்கியம், இதெல்லாம் வருது. அந்த புத்திர பாக்கியம் கிடைச்சாலே பால், தாய்ப்பால் வந்துடும் இல்லையா? தாய்மை அடைஞ்சாதானே தாய்ப்பால் வரும். அதனாலதான் தாய்ப்பாலுங்கிறத சந்திரனுக்கு கொடுத்தாங்க. சரியா? அதனாலதான் சந்திரனுக்கு கருவறைன்னு ஒண்ணு கொடுத்தாங்க. அந்த கருவறை தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் முதல் வீடு. அந்த முதல் வீடுங்கிற ஒரு காரணத்தினாலதான் ஒரு மனுஷனுக்கு தசாபத்தி வலிமையா இருக்கும் போது சந்திரன் சம்பந்தப்பட்டா மட்டும்தான் அவனால சொந்த வீடு கட்ட முடியும். இல்லைன்னா கற்பனையிலே போயிடும். சந்திரன் தான். அந்த மார்பகத்துல இருக்கக்கூடிய அந்த நிப்பில், முளைக்காம்பு, அது எந்த அளவுக்கு நீளமா இருக்கும், சிறுசா இருக்கும் அப்படிங்கிறது எதை வச்சு சொன்னோம்? ராகு சம்பந்தப்படுறாரு, இருக்க இருக்க பெருசாகும், இருக்கிறதுலே பெருசா இருக்கும். கேது சம்பந்தப்படுறாரு, தட்டுப்படவே செய்யாது, சின்னதா இருக்கும். ஒரு ஆண்களுக்கு இருக்கிற மாதிரி சின்னதா இருக்கும். அப்ப மத்த மத்த கிரகங்கள்லாம் இருக்கு சம்மந்தப்படும் போது அதுக்கு தகுந்தாப்புல மாறி நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகமும் அதை பத்தி சொல்லும். நாலாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா, இப்ப சனி இருக்கிறாரு, வயசானவங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. நாலாம் இடத்துல சனி இருக்கிறாரு, வயசானவங்களுக்கு இருக்கிற மாதிரி, சூம்பி போன மாதிரி அவர் மாதிரியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். செவ்வாய் இருக்கு, வரப்பா நிற்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். எப்பயுமே வரப்பாதையா நிற்கும். ராகு இருந்தாலும் அந்த மாதிரி தான். சரி, அந்த அந்த வளைவு சுழிவு நெளிவு எல்லாம் சொல்றாங்கல்ல, கவர்ச்சி, அந்த கவர்ச்சியா இருக்கும். குரு சம்பந்தப்பட்டா உடம்பும் பெருசா இருக்கும், அதுவும் பெருசா தெரியும். சரியா? பீப்பாய் மாதிரி. ஆனால் சுக்கிரன் சம்பந்தப்பட்டாதான் அந்த இதெல்லாம் அந்த வளைவு சுழிவு நெளிவு சம்பந்தப்பட்டு எடுப்பா தனியா தெரியும், துண்டா தனியா தெரியும். இப்படியெல்லாம் அந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை வச்சு பெண் ஜாதகத்துல இவங்களுக்கு இப்படி எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.